ஹலோ வியூவர்ஸ், அஜித்குமார் நடித்த படங்களிலேயே விஸ்வாசம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும் என்று படக்குழுவினரிடம் தெரிவித்துள்ளனர். இப்படத்துக்கு அஜித் ரசிகர்கள் ஆதரவு மட்டுமின்றி விஜய் ரசிகர்களும் குடும்பமாக பலரும் அதிகாலை காட்சிக்கே வருகின்றனர். அதுதான் இந்த படத்தின் முழு வெற்றிக்கு பட்டிருக்கிறது. ஃபேமிலி ஆடியன்ஸ் கூட்டத்தால் அஜித் படங்களில் விஸ்வாசம் புதிய சாதனை எட்டும் என்று விநியோகஸ்தர்கள் கணித்துள்ளனர். தமிழக அரசும் பொங்கலுக்கு ஆறு நாட்கள் லீவு விட்டதால் வசூலை அள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் படத்தை பற்றி விஜய் ரசிகை ஒருவர் தனது முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டுள்ளார். அதில் கண்ணானே கண்ணே பாடல் வரும் அஜித் பகுதி ஃபேமிலி ஆடியன்ஸை குறி வச்சே எடுக்கப்பட்டிருக்கு. வெறுமன ரசிகர்களுக்கு ஒரு மாஸ் படம் என்றல்லாமல் ஜனரஞ்சகமான படம். சண்டையில கூட சென்டிமெண்ட்டை சேர்த்து அளவிட்டிருக்காங்க. ஆமா, மனுஷ சென்டிமெண்ட்ல பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு. பட கடைசி பத்து நிமிடங்கள் கல் நெஞ்சம் கொண்டவர்கள் கண்களிலும் கண்ணீர் ஆட்டோமேட்டிக்கா வரவழைத்து விடுகிறார் தல அஜித். இது பர்ஃபெக்ட் ஃபேமிலி பேக்கேஜ் தான். அனைவருக்கும் சிறப்பான பொங்கல் விருந்து. Action, comedy, sentiment, mass combo என ரொம்ப நாளைக்கு அப்புறம் தரமான சம்பவம். அஜித் நடித்த படங்களிலே இதுதான் பெஸ்ட். தல நடிப்பு வேற லெவல். நம்மளோட கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் குழந்தைவங்க மேல திணிக்காதீங்க. அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கும், அவங்கள சந்தோஷமா விடுங்க. என் கருத்து செம்ம. பெண் குழந்தைக்கு தந்தைக்கு இன்னொரு தாய், தானாகவே கண்ணீர் வந்துருச்சு. கடைசி சீன்ல என்னுடைய அப்பாவை நினைத்து அழுது விட்டேன். இப்படிக்கும் என்றென்று தளபதி ரசிகை என பதிவிட்டுள்ளார். இதே போல கிராமத்து மக்களையும் குடும்பத்தின் மீது அதிக பாசம் கொண்டவர்களையும் இந்த படம் வெகுவாக கவர்ந்துள்ளது. பெண் குழந்தைகளை பெற்ற தந்தைகளை கண்ணீர் கசி வைத்துள்ளது இந்த படம். அந்த படத்தில் பாசத்திற்காக ஏங்கும் அஜித்தின் நடிப்பு பார்வையாளர்களின் கண்களில் கண்ணீர் வர வைக்கிறது. இந்த படத்தில் வரும் கண்ணான கண்ணே என்ற பாடல் படம் பார்த்துவிட்டு வீட்டிற்கு வந்த பிறகு முணுமுணுக்க வைக்கிறது. அஜித்தின் ஒட்டுமொத்த ஏக்கத்தையும் அந்த பாடல் வரிகள் காட்டுகின்றன. விஸ்வாசம் படத்தின் இரண்டாம் பாதியை ஒரு ரசிகனாகவும் ஒரு தந்தையாகவும் பாசத்திற்காக ஏங்கும் ஒரு சாதாரண மனிதனாகவும் எத்தனை முறை வேண்டுமானாலும் பார்க்கலாம் என ரசிகர்கள் புகழ்ந்து வருகின்றனர்.
மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.